வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாஜகவுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை இருக்கார்ல, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் மிகப்பெரிய பூகம்பத்தை வந்து ஏற்படுத்தியிருக்காரு. ஆல்ரெடி பாஜக அதிமுக யார் அந்த சாரு அப்படின்னு சொல்லிட்டு கேள்விக்கு மேலே கேள்வியா திமுக கவர்மெண்ட்டை பார்த்து எழுப்பிட்டு இருக்காங்க. அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட கேஸ் இருக்கு பார்த்தீங்களா, ஞானசேகரன் அப்படிங்கிறவன் கைது செய்யப்பட்டு விசாரணையெல்லாம் நடந்து அவனுக்கு முப்பது வருட கடுங்காவல் தண்டனையை நீதிமன்றம் விதிச்சிருக்காங்க. சமீபத்தில் தான் அந்த ஜட்ஜ்மெண்ட் வெளி வந்துச்சு. இந்த சூழல்ல தான் அண்ணாமலை ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோல பரபரப்பான பல கேள்விகளை எழுப்பியிருக்காருங்க. ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஹாப்பி தான் ஞானசேகரனுக்கு முப்பது வருட கடுங்காவல் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. ஐந்தே மாதத்துல விசாரணையெல்லாம் நடத்தி முடிச்சு நீதிமன்றத்தில் இந்த தண்டனையை வாங்கி கொடுத்துருக்காங்க தமிழக அரசாங்கம். ஆனா இது முழுசா கிடைத்த நீதியா? ஏகப்பட்ட கேள்விகள் இதுல இன்னும் இருக்கே, கேள்விகளுக்கு விடை கிடைக்காமே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. ஃபர்ஸ்ட் என்ன, டிசம்பர் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் கிரைம் வந்து நடக்குது. அண்ணா யூனிவர்சிட்டியில அந்த மாணவிக்கு கொடூரம் நடந்தது டிசம்பர் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அண்ணாமலை என்ன கேட்கிறாருன்னா, டிசம்பர் இருபத்தி நாலு கிரைம் நடந்த அடுத்த நாள் ஞானசேகரன் இருக்கான்ல, அவன் கோட்டூர் காவல் நிலைய அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு கொஞ்ச நேரத்துக்கு பிறகு அவன் விடுதலை செய்யப்படுறான். பிறகு மீண்டும் இருபத்தி ஐந்தாம் தேதி மாலை இதே ஞானசேகரன் கைது செய்யப்படுறான். எதுக்காக கைது செய்யப்பட்ட ஞானசேகரனை ஃபர்ஸ்ட் விடுதலை பண்ணீங்க, இருபத்தி நாலாம் தேதி ரிலீஸ் பண்ணதுக்கான காரணம் என்ன அப்படின்னு அண்ணாமலை முதல் கேள்வி எழுப்பியிருக்காரு. ஒன்று. ரெண்டாவது என்னன்னா, ஞானசேகரன் பிரியாணி கடை வச்சு நடத்திக்கிருந்தானா, அதுல ஜிபே நம்பர்லாம் இருக்கும்ல, அந்த நம்பரை ஆய்வு செய்யும் போது தமிழக அரசாங்கம், தமிழக அரசு தரப்பு என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஞானசேகரனுடைய மொபைல் ஃபோனு ஃப்ளைட் மோட்ல இருந்துச்சு, அந்த கிரைம் நடக்கிறப்ப ஃப்ளைட் மோட்ல இருந்துச்சு அப்படின்னு தமிழக அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆமாங்க ஃப்ளைட் மோட்ல தான் இருந்துச்சு, ஆனால் ஃப்ளைட் மோட்ல இருந்து அந்த மொபைல் வெளியே வந்ததுக்கு அப்புறம் ஞானசேகரன் யாருக்கு கால் பண்ணான் தெரியுமா? யாருக்குன்னா அந்த கோட்டூர் காவல் நிலையம் இருக்கு பார்த்தீங்களா, அதுல இருக்கக்கூடிய ஒரு காவல் அதிகாரிக்கு ஃபோன் பண்ணியிருக்கான். டிசம்பர் இருபத்தி மூணு கிரைம் நடந்த அன்னைக்கு எட்டு ஐம்பத்தி ஐந்துக்கு ஞானசேகரன் மொபைல்ல இருந்து அந்த காவல் அதிகாரிக்கு ஃபோன் போயிருக்கு. யார் அந்த காவல் அதிகாரி அப்படிங்கிற பேரு நான் இப்போ சொல்ல விரும்பல. நாற்பத்தி எட்டு மணி நேரம் தமிழக அரசாங்கத்துக்கு டைம் கொடுக்குறேன். இன்னைக்கு நான் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் ப்ராப்பரான பதில் கிடைக்கணும். பதில் கிடைக்கலன்னா நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் யார் அந்த காவல் அதிகாரி, அவருடைய மொபைல் ஃபோன் என்ன, நம்பர் என்ன அப்படிங்கிறத நான் வெளியிடுவேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அப்போ கிரைம் நடந்த எட்டு ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் ஃப்ளைட் மோட்ல ஞானசேகரனுடைய மொபைல் இருந்திருக்கு. அதிலிருந்து வெளியே வந்த உடனேயே எட்டு ஐம்பத்தி அஞ்சுக்கு ஞானசேகரன் ஒரு போலீஸ் அதிகாரிக்கு ஃபோன் பண்ணி பேசியிருக்காரு. ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, ஒம்பது ஒன்றுக்கு அந்த காவல்துறை அதிகாரி ஞானசேகரனுக்கு கால் பண்ணியிருக்காரு. எதுக்காக? குற்றம் நடந்து முடிந்த பிறகு ஞானசேகரன் காவல் நிலையத்துக்கு ஃபோன் பண்ணணும். கொஞ்ச நேரத்துக்கு பிறகு அந்த காவல் நிலைய அதிகாரி மீண்டும் ஏன் வந்து ஞானசேகரனுக்கு ஃபோன் பண்ணணும் அப்படின்னு அண்ணாமலை கொஸ்டின் கேட்டிருக்காரு. இந்த விசாரணையில எஸ்ஐடி விசாரணை நடந்துச்சுல, அந்த விசாரணையில இது தொடர்பாகலாம் இன்வெஸ்டிகேஷன் நடத்தப்பட்டுச்சா அப்படின்னு ஒரு வேலிடான கேள்வி எழுப்பியிருக்காரு. இது ரெண்டு. மூணாவது என்ன அப்படின்னா, இருபத்தி நாலாம் தேதி இருபத்தி நாலாம் தேதி ஞானசேகரன் கோட்டூர் சண்முகம் இருக்கார் பார்த்தீங்களா, திமுகவுடைய வட்ட செயலாளராம். கோட்டூர் சண்முகத்துக்கு ஆறு வாட்டி இருபத்தி நாலாம் தேதி கால் பண்ணியிருக்காராம் ஞானசேகரன். காலையில் ஏழு இருபத்தி ஏழுக்கு தொடங்கக்கூடிய ஃபோனு மாலை நாலு ஒன்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆறு முறை ஞானசேகரன், குற்றவாளி ஞானசேகரன் திமுகவுடைய வட்ட செயலாளர் கோட்டூர் சண்முகத்துக்கிட்ட பேசியிருக்காரு அப்படின்னு அண்ணாமலை இந்த ஆதாரத்தை வெளியிட்டிருக்காரு. இது ரெண்டு. மூணாவது என்ன அப்படின்னா, இருபத்தி நாலாம் தேதி ஞானசேகரன் நாலு மணிக்கு மேலே கோட்டூர் சண்முகத்துக்கு பேசலை. மதியானம் நாலு மணிக்கு, சாயந்தரம் நாலு மணிக்கு மேலே. ஏன்னா அந்த மூணு மணி நாலு மணி நேரம் தான் ஞானசேகரன் ஃபர்ஸ்ட் கைது செய்யப்பட்டாருன்னு சொன்னார்ல அண்ணாமலை. இருபத்தி நாலாம் தேதி கைது செய்யப்பட்டு பிறகு விடுதலை செய்யப்பட்டுட்டாருன்னு சொன்னார்ல, அந்த கால் பண்ணாத அந்த மூணு மணி நேரம் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்திருக்காரு ஞானசேகரன். போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வெளியே வந்த உடனே ஞானசேகரன் மாலை ஒரு எட்டு முப்பது மணி போல வெளியே வராரு. வெளியே வந்த நேரத்தில் கோட்டூர் சண்முகத்துக்கிட்ட மறுபடியும் ஃபோன் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அதே சமயங்களில் இருபத்தி நாலாம் தேதி மாலை ஆறு மணிக்கு மேலே மா சுப்பிரமணியனுக்கு கோட்டூர் சண்முகம் ஃபோன் பண்ணி பேசியிருக்காரு. எட்டு முப்பதுக்கு எட்டு முப்பத்தி ரெண்டுக்கு கோட்டூர் சண்முகமும் சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்களும் பேசியிருக்காங்க அப்படின்னு அண்ணாமலை ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. அடுத்து இந்த கோட்டூர் சண்முகம் இருக்காருல்ல, அண்ணா யூனிவர்சிட்டியில பணிபுரியக்கூடிய ஒருத்தர் இருக்காரு, நடராஜன் அப்படிங்கிறது அவருடைய பேரு. அண்ணா யூனிவர்சிட்டியுடைய கேட்ஸ் கண்ட்ரோல் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் இந்த நடராஜனுடைய கையில தான் இருக்கு. அந்த நடராஜனுக்கு கோட்டூர் சண்முகம் டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி ஃபோன் பண்ணியிருக்காரு. கிரைம் நடந்த அன்னைக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. டிசம்பர் இருபத்தி நாலு, டிசம்பர் இருபத்தி அஞ்சு, டிசம்பர் இருபத்தி ஆறு, நான்கு நாட்கள் தொடர்ச்சியாக கோட்டூர் சண்முகம் அண்ணா யூனிவர்சிட்டியுடைய கேட்ஸை கண்ட்ரோலில் வச்சிருக்கக்கூடிய நடராஜனுக்கு பதிமூணு முறை கால் பண்ணியிருக்காரு நான்கு நாட்கள்ல அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அடுத்து கோட்டூர் சண்முகம் டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி இரண்டு முறை வேற ஒரு போலீஸ் அதிகாரி கிட்ட ஃபோன் பண்ணி பேசியிருக்காரு. அப்போ இதுல என்ன கேள்வி அண்ணாமலை கேட்கிறாருன்னா, முதல் கேள்வி, கிரைம் நடந்த அன்னைக்கு ஃப்ளைட் மோட்ல இருந்து வந்த பிறகு வெளியே வந்த உடனேயே ஏன் கோட்டூர் காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய ஒரு போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட ஞானசேகரன் பேசணும்? ஆறு நிமிஷம் கழிச்சு அந்த போலீஸ் அதிகாரி ஞானசேகரனுக்கு எதுக்காக தொடர்பு கொள்ளணும்? ஒன்று. ரெண்டாவது, திமுகவுடைய வட்ட செயலாளர் கோட்டூர் சண்முகத்துக்கிட்ட ஆறு முறை இருபத்தி நாலாம் தேதி பேசியிருக்காரு ஞானசேகரன், ஆறு வாட்டி பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இருபத்தி நாலாம் தேதி ஞானசேகரனை கைது செய்து பிறகு ஏன் அவரை விடுதலை செஞ்சீங்க, என்ன காரணம், ஆதாரங்களை அழிப்பதற்காக விடுதலை செஞ்சீங்களா அப்படின்னு அண்ணாமலை கொஸ்டின் கேட்டிருக்காரு. இது ரெண்டாவது. மூணாவது, கோட்டூர் சண்முகம் சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்களுக்கு எதற்காக ஃபோன் பண்ணாரு டிசம்பர் இருபத்தி நாலு அப்படின்னு மூணாவது கேள்வி கேட்டிருக்காரு. நாலாவது கேள்வி, இந்த கோட்டூர் சண்முகம் அண்ணா யூனிவர்சிட்டியுடைய கேட்ஸை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய வேலையில் இருக்கக்கூடிய நடராஜனுக்கு பதிமூணு வாட்டி கால் பண்ணியிருக்காரு, கிரைம் நடந்த அன்னைக்கும் கால் பண்ணியிருக்காரு, ஏன்? இது நாலாவது கேள்வி. அஞ்சாவது, கோட்டூர் சண்முகம் டிசம்பர் இருபத்தி நாலு வேற ஒரு காவல்துறை உயர் அதிகாரிக்கு ஃபோன் பண்ணி பேசியிருக்காரு. இதெல்லாம் எதுக்காக? எஸ்ஐடியுடைய இன்வெஸ்டிகேஷன்ல இந்த கேள்விகள்லாம் கேட்கப்பட்டுச்சா அப்படின்னு அண்ணாமலை கேள்வி எழுப்ப நாற்பத்தி எட்டு மணி நேரம் டைம் தரேன், இந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள்ள முதலமைச்சர்கிட்ட இருந்து விளக்கம் வந்திருக்கணும், கவர்மெண்ட் கிட்ட இருந்து விளக்கம் வந்திருக்கணும். அப்படி விளக்கம் வரல அப்படின்னா இந்த அதிகாரிகளுடைய பேரு ஃபோன் நம்பரெல்லாம் நான் வெளியிடுவேன் அப்படின்னு அண்ணாமலை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அதிர வச்சிருக்காரு தமிழக அரசியல் களத்தையே. இதற்காக தான் நம்மளுடைய சேனல்ல ஒரு டயலாகே நான் சொல்லுவேன், அண்ணாமலையுடைய சேவை தமிழ்நாடு பாலிடிக்ஸ்க்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து சொல்றதுக்கான காரணம் இதுதான். பாருங்க, அண்ணாமலை வந்து ஒரு வீடியோ தான் வெளியிட்டாரு, தமிழக அரசியல்கள்லாம் அப்படியே பத்திக்கிச்சு. லாஸ்ட் ரெண்டு மாசம் எப்படி ரொம்ப மந்தமா நகர்ந்துக்கு இருந்துச்சு. ஏன்னா அண்ணாமலை ஃபீல்டில் இல்லை. பாஜகவுடைய புதிய மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் தேர்ந்தெடுக்கப்பட்டாரு. அதுல இருந்து அண்ணாமலை அவ்வளவு ஆக்டிவா இல்லை டிஎன் பாலிடிக்ஸ்ல. இப்போ பாருங்க, உள்ள வந்த உடனேயே ஒரு வீடியோலயே அதிர வச்சுட்டாரு. இதனாலதான் அண்ணாமலையை மாற்றவே மாத்தாதீங்க, தமிழ்நாட்டில் bjp வளரணும்னா அண்ணாமலை தேவை. ஏதாவது ஒரு விஷயத்த பேசி ஏதாவது ஒரு வீடியோவை வெளியிட்டு திமுக கவர்மெண்ட்டுக்கு பெரிய நெருக்கடியை அண்ணாமலை கொடுத்துட்டு இருந்தாரு. ஸோ இது லாஸ்ட் ரெண்டு மாசமா மிஸ் ஆயிருந்துச்சு. ரெண்டு மாதங்களுக்கு பிறகு அண்ணாமலை இப்படி ஒரு வீடியோ வெளியிட்டது பாஜக தொண்டர்கள் மத்தியில் ஆனந்த கண்ணீரையே வர வச்சிருக்கு. ரொம்ப மகிழ்ச்சியை வந்து வெளிப்படுத்துறாங்க பாஜக தொண்டர்கள். இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க, அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.